Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY.
அனைவருக்கும் வணக்கம். KRISHOBA நான் உங்க ராஜுங்க.
KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். ஸோ இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கணத்துல இருந்து ஒரு சில கேள்விகள் வந்து இவங்க கிட்ட கேட்க போறேன். பட் என்ன கேள்வி கேட்க போறேன்ட்டு அவங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
ஆன்சர் எங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, அதையும் சொல்லிட்டோம்.
ஆமா ஆமா, மைக் இப்படி வச்சு பேசுவாங்க. ஆ ரேண்டமாக தான் கேள்வி கேட்க போறேன், ஓகேங்களா?
ம்,
ஸோ அவங்க தெரிஞ்சதை ஆன்சர் பண்ணுவாங்க, தெரியாததுக்கு நான் வந்து சொல்லுவேன். இது மூலமா நீங்க வந்து நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
நீங்களும் அப்படியே சார் கேட்கும்போது ஆன்சர் உங்களுக்குள்ள சொல்லி பாருங்க.
சொல்லி பாருங்க. இது தெரியாதவங்க இது தெரிஞ்சுக்கங்க, ஓகேவா?
ஒரு கெஸ் தான்.
ஆமா, நீங்க தெரிஞ்சது நீங்க கெஸ் பண்ணுங்க, தெரியாதது வந்து சொல்லிக்கலாம், ஓகேவா? எது வேணா கேட்பேன்.
ம்
ம் சரி, ஃபர்ஸ்ட் வந்து இந்த பிறமொழி சொற்கள் இருக்குல்ல, ஓகேவா?
ம்
அதுலேருந்து கேட்குறேன். இங்கே பார்க்கக்கூடாது, இப்படி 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 நவுத்திக்கிட்டு கா அப்படியே இப்படியே பார்க்க ஸ்கூல்ல காப்பி அடிக்கும்
Okay
ஸ்கூல்ல அடிச்சுட்டு
போது கழுத்து இப்படி துளுக்கி இப்படி பார்ப்போம்ல, அந்த மாதிரிலாம் இங்கே பார்க்கக்கூடாது. அது சும்மா திரும்பி சின்ன பையனா நான் வந்து மறைச்சு மறைச்சுலாம் கேட்டுட்டு இருக்க மாட்டேன், புரியுதா?
okay okay okay.
ம் சித்திரம் தமிழாக்கம்.
படம், படாம்,
டேய் சித்திரம், இன்னும் கொஞ்சம் யோசி.
ஓவியம்,
ஆ
ஓவியம்.
I expect.
Okay.
வருடம்.
ஆண்டு.
ம்
மாதம்,
ஆ
வருடம்னா ஆண்டுங்க, மாதம்னா மாசம்.
மாதம்னாலும் மாசம்.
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 ஓகே.
தம்பி அட்வான்ஸ் டெக்னாலஜி மூளை கொஞ்சம் ஓரமா வை தம்பி.
வருடது அடுத்து நாட்கள், ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றாருன்னு நினைக்கிறேன்.
வித்தியாசமா சொல்லக்கூடாது, கரெக்டா சொல்லணும் ஆன்சர்.
இல்லை இல்லை, அவர் சொல்லிடுவார். ஓகே, வருடம், ஆண்டு.
ஓகே, மைக்கு நடுவில் வச்சுங்க.
ஆ,
ஆ கமலம்.
கமலம்ங்கிறது வந்து ஒரு
மலர், தாமரை,
ஆ தாமரை, சூப்பர். ஆச்சரியம்.
வியப்பு.
வியப்பு.
இது ஆக்சுவலாக பொருள் கூறுகு தானே?
இது கமலம் ஆச்சரியம் அப்படிங்கிறது
அதுலயும் அது கமலங்க, அது வந்து பிறமொழி
ம், வடமொழி
வடமொழி சொல்,
சொற்கள் தான்.
சொல். ஆ,
பிறமொழி சொல்.
ம் பொருள் கூறுல வந்தாலுமே அது பிறமொழி சொல் தான்.
பிறமொழி சொல். ஆ, Okay okay.
ம் சுதந்திரம்.
விடுதலை,
விடுதலை.
அதை நான் வழிமொழிகிறேன்.
ஜாமீன்.
பிணையம், பிணை, பிணை,
பிணை. ம்
திணை,
ஏண்டா யோசிக்க டைம் குடுறா, நீ இப்போ டக்கு டக்குன்னு சொன்னா அவன் எப்படா சொல்லுவான்?
பிணை,
மாதம் சொல்கிறான்.
மாதம், மாசம் அப்படின்னு சொல்லணும்.
ம்
திங்கள்.
மாதம்ங்கிறது வந்து வடமொழி சொல். மாசம் அப்படின்னு தான் வந்து தமிழில் சொல்லணும்.
மாசமும் தமிழ் சொல், வடமொழி சொல் கிடையாது.
ம்,
ஆ தமிழ் சொல் கிடையாது.
திங்கள், தை திங்களில் அப்படின்றாங்கல்ல, தை திங்களில் அப்படின்னு சொல்லணும்.
மாசங்கிறது வடமொழி சொல் தானே?
மாசங்கிறது வடமொழி சொல், மாதம்ங்கிறது தமிழ் சொல்.
மாதமும் தமிழ் கிடையாதுதான்.
மாதங்கிறதே வடமொழி சொல், வடமொழி சொல் தான், பிறமொழி சொல் தான்.
ம்
ஓகேவா?
திங்கள் அப்படிங்கிறது தான் தமிழ்.
திங்கள், திங் தை திங்கள் மாதம் சொல்லுவாங்கல்ல, தை திங்கள்னா தை மாசம் திங்கட்கிழமை கிடையாது.
தை திங்கள்,
நான் எப்படி தெரிஞ்சுக்கணும்?
தை மாதத்தில் அப்படின்னு அர்த்தம்.
ம்
மாதங்கிறது திங்கள்னு சொல்லுவாங்க.
திங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மீனிங் இருக்கு.
ம்
மாதம், நிலவ திங்கள்னு சொல்லுவாங்க, ஒரு கிழமை திங்கள்னு வரும்.
நிலவு.
ம் இதெல்லாம் புத்தகத்தில் இருக்குது, புது புத்தகத்தில்
ம்
புத்தகத்துல இருக்கு இருக்கு. ஆமா.
இருக்கிறதா நான் கேட்டுட்டு இருக்கேன், அதனால தான். ம் விமர்சனம்.
விமர்சனம், விமர்சனம் அப்படின்னா ம்ஹ்ம்.
போக்கு, அதாவது வந்து
இல்ல, இல்ல.
கொஞ்சம் இதாக திறனாய்வு.
திறனாய்வு அதான். திறனாய்வு.
திறனாய்வு.
விமர்சனம், அடுத்தவங்க மேல விமர்சனம், அவன் அவன் என்னன்னு அவன் கொஞ்சமாச்சும் ஆராய்ஞ்சு சொல்றது.
ஆய் ஆராய்ஞ்சு சொல்றது, ஆய்வு சொல்றது.
ம், திறனாய்வு.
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 பரிவாரங்கள்.
பரிவாரம்னா உறவினர்கள்.
உறவினர்கள்.
உறவினர்கள். விஞ்ஞானம்.
ஆ அறிவியல்.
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 கரெக்ட். வசூல்.
வசூல். அ
ம்.
திர
வசூல் அப்படிங்கிறது ஆஹா.
திரண்ட தொகையா?
வசூ தண்டல்.
தண்டல்னு கொடுத்துருக்கான்.
தண்டல்.
எப்படி தண்டல்னா அது?
தண்டல்னா வசூலிக்க தண்டல் வசூலிக்கிறேன்னு சொல்றாங்கல்ல.
ம்.
தண்டலுங்கிறது சுத்த தமிழ்.
ஒருத்தர்ட்ட இருந்து வாங்குறது.
ஆ.
தண்டலுங்கிறது தான் தமிழு.
தமிழ் அதான் சுத்த தமிழ்.
வசூலுங்கிறது வடதமிழ்.
ம் ம்.
ஓகே. ரத்தம்.
குருதி.
குருதி. அச்சன்.
தந்தை.
அச்சன்னா அப்பா, தந்தை.
தந்தை.
சாரி.
நான் கேட்கறது மீனிங் கிடையாது, சரியான தமிழ் சொல்.
தமிழ் சொல்.
ஆமா.
அதாவது வடமொழி சொல்லிலிருந்து தமிழ் சொல்,
தம் ஆமா.
நேரான தமிழ் சொல்.
பிறமொழி சொல்லிலிருந்து தமிழ் சொல் மொத்தத்துல.
ஆமா.
ம்.
பிறமொழி சொல்லேருந்து. ஓகேவா? சந்தோஷம்.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. சம்பளம்.
கூலி.
ஊதியம்.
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 கூலிங்கிறது சம்பளத்துக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஊதியங்கிறது சுத்த தமிழ்.
உற் உற்சாகம் மகிழ்ச்சி தான். ம்.
மகிழ்ச்சி.
ம். ஞாபகம்.
சிந்தனை.
ம்.
ஞாபகம்.
எது சின்
ஞாபகம். நினைவு.
ஆ நினைவு.
தெளிவு.
நினைவு.
தெளி ஆ.
நினைவு. ம். விசா.
கடவுச்சீட்டு.
விசானா
கடவுச்சீட்டு.
கடவு கடவு இல்ல நுழைவு இசைவு.
நுழைவு இசைவா?
கடவுச்சீட்டா?
கடவுச்சீட்டுனா பாஸ்போர்டு.
கடவுச்சீட்டுங்கிறது வந்து பாஸ்போர்ட்டு,
பாஸ்போர்ட்டு.
நுழைவு இசைவு.
விசாங்கிறது நுழைவு இசைவு.
நுழைவு இசைவு.
இசைவு.
ம். கோரிக்கை.
வேண்டுகோள்.
கோரிக்கை வேண்டுகோள்ல வே- வேண்டுதல்.
ம். வேண்டுகோள் தான். வேண்டுகோள் தான்.
வேண்டுகோள் தான்.
வேண்டுதல் கூட சொல்லலாம்ல?
வேண்டுதலா?
கோரிக்கை.
வேண்டுதல் என்ன?
ஆ,
வேண் சாமி வேண்டுதல்.
வேண்டுதல்னா நீங்க சாமிகிட்ட வைக்கிறது. வேண்டுகோள்னா உங்களோட மேலதிகாரி யாருக்கிட்டயாவது உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட இத செஞ்சு குடுங்கன்னு கேட்கிறது. அதான் வேண்டுகோள்.
வேண்டுதலும் வரும்.
வரும்.
வரலாம்.
அதான் அதான் கோரிக்கையை விடுக்கிறேன் அப்படி.
இப்ப நம்ம கடவுள்ட்ட தானே வேண்டுறோம். வேண்டுதல் என்ன?
ஆ ஆ அந்த ஆப்ஷனை பொறுத்து.
வேண்டுதல் வைக்கிறது தான். அதுதான். அதுக்கும் இதுக்கும்.
ஆ?
ம்.
சரியான மீனிங் என்ன குடுத்துருக்காங்க?
வேண்டுகோள் தான் கொடுத்துருக்காங்க.
வேண்டுகோள் தாங்க.
வேண்டுகோள்.
ம். சரித்திரம்.
வரலாறு.
ம். சரித்திர வரலாறு. சரித்திரம் படிக்கணுங்கிறாங்கல்ல, வரலாறு படி
வரலாறு படை.
வரலாறு படைக்கணும் அப்படின்னு.
படிக்கணும். ஆ, ஜீவனம்.
ஜீவனம்.
ம்.
ஆ, ஜீவனாம்சம் ஜீவனாம்சம்ங்கிறாங்கல்ல.
இப்ப ஜீவனாம்சம் சொல்றாங்கல்ல, ஏன்னா அவங்க பிழைக்கிறதுக்கு அப்படின்னு பிழைப்பு,
தொ- தொலை.
பிழு
ஆ
பிழைப்பு நடத்துறதுக்காக ஜீவனாம்சம்.
அதான் அந்த கோர்ட்ல
பிழைப்பு.
ஜீவனம் அப்படிங்கிறது பிழைப்பு
ஜீவனாம்ச தொகைன்னு
பிழைப்பு.
பிழைப்பு.
ஆ.
சொல்றாங்கல்ல, பிழைப்பு தொகை. ஆ, அந்த மாதிரி.
பிழைப்பு.
பிழைப்பு.
ம்.
ஜீவனம்.
ஜீவனம், பிழைப்பு.
ஆ. ம். மாயை.
மாயை அப்படிங்கிறது த வடமொழி சொல்.
உலகம்.
ம்.
ஆ,
நான் சொல்றது எல்லாமே வடமொழி சொல் தான்.
மாயைனா
வடச்சொல் மாயல்,
நீங்க தமிழ்.
உலகம் தானே?
மாயை.
ஆஹா, நீ மாய உலகம்ங்கிறது வந்து நீ அடுத்த வார்த்தை உலகம்னு
ஆ.
அ மாயை அப்படின்னா
சொல்ற. ஏய், எல்லாம் மாயங்கிறாங்கல்ல, எல்லாம் பொய்ங்கிறாங்கல்ல. பொய் தோற்றம்.
பொய்த்தோற்றம், இல்யூஷன்,
ம்.
வெளித்தோற்றம். ம்.
பொய்த்தோற்றம்.
பொய் தோற்றம்டா.
பொய் ஆ பொய் தோற்றம். ஓகே.
ம்.
தம்பி.
Okay, okay, okay.
Sarkar.
அரசு,
சர்க்கார்னா கவர்மெண்ட், அரசு.
அரசே.
அரசு அதான் தான்.
எனக்கு தமிழ் தமிழ் சொல் தான் சொல்லணும் நீ.
ஓகே. அரசு.
அரசு,
அதுக்கு வந்து நீ வேற சொல்லக்கூடாது. பிரபஞ்சம்.
உலகம், ஆ,
இந்த பிரபஞ்சம்.
அண்டவெளி,
இந்த அண்டம்.
ஆ, அதுக்குள்ளேயே தான்.
அண்டம்,
ஆ, என்ன அண்டம்?
பேரண்டம்.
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 அடிச்சுட்டியா இல்ல?
இல்ல இல்ல, அண்டம்னாவே பேரண்டம் தான் வரும், சின்ன அண்டம்னு வராது.
ஓ
அந்த மீனிங்ல சொல்றேன்.
டேய்,
அப்படி போயிட்டாரு.
ஏ
ஆமான்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் பெருமையா இருந்திருக்கும்டா.
<laughs>
இந்த ஒரு வித்தியாசம் நீ கொஞ்சமாச்சும் யோசிச்சு, எனக்கு தெரியும்டா சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்.
ஆ.
சின்ன அண்டா இருக்காது, பெரிய அண்டா. ஓகே. ம். உத்தரவு.
உத்தரவு,
ம்.
கட்டளையிடுறது,
கட்டளை,
கட்டல் கட்டளை.
ஆணையிடுதல். ம்.
அபாயம்.
எச்சரிக்கை. அபாயம்னா
அபாயம்,
டேய்,
தீங்கு.
ஆபத்து,
அதான் அடுத்த வார்த்தை சொல்றேன், அபாயம்.
நீ என்ன தெரியுமா பண்ற? அடுத்த வார்த்தை இருக்கிற கோர்வை சொல்ற.
ம்.
அபாயத்துக்கான மீனிங்.
ஆபத்து,
தீங்கு.
ம்.
ஆபத்து என்ன?
தீங்கு.
தீங்கு.
ம். சதம்.
நூறு,
ஓகே. அபாயம், இடர்னு கூட சொல்றாங்க.
இடர், துன்பம்னாலும் ஒண்ணுதான்.
இடர்னாலும் துன்பம் தானே. அதான். அதிபர்.
அதிபர், தலைவர்,
அரசரா?
தலைவர்.
தலைவர்.
ஆ, அதிபர்,
<clears throat>
தலைவர்.
தலைவர்.
சக்கரம்.
வட்டம், உருளை,
உருளை, இந்த ரெண்டும் சொல்லுவாங்க.
உருளை.
விடம்.
விஷம், நஞ்சு.
நஞ்சு. நஞ்சு.
நஞ்சு. விஷம்ங்கிறது இதுதான் வடமொழி
ம்.
அதான் விஷம்,
விஷம்
சொல்லுவாங்க.
விடம்.
விடம்ங்கிறது ஒரு
விஷம் அப்படிங்கிறது விடமா நம்ம எழுதுவோம்.
ம்.
ஆக்சுவல் மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா நஞ்சு.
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 ம்.
நிச்சயம்.
உறுதியாக,
உறுதியாக, உறுதித்தன்மை.
உறுதியா. உத்தரவாதம்.
அதுக்கும் உ- உத்திரவாதம்.
உத்தரவாதங்கிறது உறுதித்தன்மை. உத்தரவாதம்.
உறுதிங்கிறது கன்ஃபார்ம் சொல்றது. உத்தரவாதம் கொடுக்குறதும்பாங்களே, டேய் நான் உனக்கு நான் உத்தரவாதம் கொடுத்துட்டேன்டாம்பாங்க.
ம்.
ஆ, கேரண்டி. அதான் உத்தரவாதம்.
டேய் தவசி நாக்கு தானே.
<laughs> வாக்கு மாறாது,
வாக்குறுதி.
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 ஆ.
போலீஸ்.
காவலர்கள்,
காவல் அதிகாரி.
போலீஸ், காவல், காவலர்.
காவல். ஓகே ஓகே, காவலர்.
காவலர். ஆ.
Okay okay. ம். வாடகை.
குடிக்கூலி,
குடிக்கூலி.
கொடக்கூலி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பழைய புக்கில் இருக்கும்
குடக்கூலி.
ம்.
கு- குடக்கூலி அப்படிம்பாங்க. அதுக்கு ஆக்சுவல் மீனிங்கு கரெக்டாக எழுதணும்னா எழுத்து தமிழில் குடிக்கூலி அப்படின்னு எழுதணும்.
குடிக்கூலி.
குடிக்கூலி.
லட்சியம்.
குறிக்கோள்,
குறிக்கோள். சூப்பர். ஆரம்பம்.
தொடக்கம்.
தொடக்கம், முதன்மை.
ஆரம்பமே நம்ம தமிழ் சொல் தான் நினைச்சிட்டு இருப்போம்.
நம்ம
ம், ம்.
ஆ.
நிறைய அதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நம்ம யூஸ் பண்ணுறது
ஆமா.
ஆமா.
கம் ம் பாதி வந்து ஆமா.
பாதி கிடையாதுன்னு.
கம்பெனி.
அலுவலகம், நிறுவனம்,
நிறுவனம். பத்திரிக்கை.
இதழ், பத்திரிக்கை,
ம்ஹும்.
இருக்கு.
அழைப்பிதழ்,
இதழுக்கு வந்து வேற. நான் அது அடுத்த கேள்வியாக தான் கேட்க போகிறேன்.
பத்திரிக்கை,
செய்தி
ஆ இதழ் இதழும் இருக்கு.
இதழ், இதழ் வரும்.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிக்கை, செய்தித்தாள்,
செய்தித்தாள்.
செய்தித்தாள், ஏடு.
ஏடு, இதெல்லாம் வந்து.
ம். செய்தித்தாள்.
ஆப்ஷனை பொறுத்து.
ஆமாம். சமீபம், சமீபத்தில் அப்படிம்பாங்களா?
சம சமீபம்னா இப்போ இப்போ உடனே,
சமீபம்.
சமீப காலத்தில், அண்மை காலம்,
அண்மை காலம்,
அண்மையில்.
அண்மை
அண்மை,
அண்மை.
சம் ரீசண்டா ரீசண்டாங்கிறது தெரியும், அண்மைனாலே தெரியும்.
ரீசண்டா. இங்கிலீஷ் அதான் அண்மை.
தொத்திக்கிச்சு லைட்டா.
ம் ம் கோரிக்கை. யுகம்.
யுகம்னா வரலாறு.
ம் உலகம்,
ஒரு யுகம்.
டேய் தொத்திக்கிச்சு நீ அதை சொல்லிட்டு இருக்காத.
ஆமா.
ஒரு யுகம் ஆகும்பாங்களா?
ஒரு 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 காலம், ஊழிக்காலம்,
ஒரு
ஏழு ஏழு யுகம்
ஒரு
ஏழு ஏழு யுகம்.
அப்படின்னு என்ன?
ஜென்மம்.
ஜென்மமே தமிழ் இல்லைங்க.
ஆமா. ஒரு தலைமுறை.
தலைமுறைடா.
தலைமுறை, ஆ தலைமுறை,
ம் ஒரு யுகம்.
ஏழு ஏழு யுகம்.
ஒரு யுகம்,
ம்.
ம் தலைமுறை.
தலைமுறை.
நிருபர்கள்,
செய்தியாளர்கள்,
செய்தியாளர்கள். தினந்தோறும்,
தினந்தோறும், நாள்தோறும்.
நாள்தோறும்.
நாள்தோறும். விநியோகஸ்தர்கள்,
விநியோகஸ்தர்கள், கொடுக்குறவங்க, அதாவது பிரித்து கொடுக்குறவங்க, சேர்ப்பனையாளர்கள்.
சேர்ப்பனையாளர்கள், சேர்ப்பனையாளர்கள், சேர்ப்பனையாளர்கள் என்ன கொடுக்குறாங்க?
இல்ல இன்னொரு மீனிங் அதுதான் இருக்கா?
பாருங்க எவ்வளோ நம்ம தமிழ் சொல் இல்லைன்னு.
ஆமா. இதெல்லாம் தமிழ் சொல் தான் நானும்.
வாசகர்.
வாசகர்கள், படிக்கிறவங்க,
ஆ,
ஆ
வாசகர்கள்,
அதான் படிக்க ஆ
கரெக்டு தான், படிப்பவர்கள்.
படிக்கிறவங்க, படிப்பவர்கள்.
படிப்பவர்கள்.
ம் சந்ததி,
செய்தி வாசிப்பாளர்கள் அப்படின்னு.
ஆ தலைமுறை,
சந்ததி சொல்லிட்டீங்க.
சந்ததி தலைமுறை.
சந்ததியும் தலைமுறை தான் வரும், வழித்தோன்றல்னு சொல்லலாம்.
வழித்தோன்றல்.
வழித்தோன்றல் சந்த தலைமுறை.
ஓகே, இதெல்லாம் நியூ புக்கில் இருக்கக்கூடிய பிறமொழி சொல் தமிழ்.
ம் பிறமொழி சொற்கள்.
ஓல்டு புக்கில் இருந்து ஒரு சிலது கேட்குறேன்.
ஆ
ஜாஸ்தி,
அதிகம், மிகுதி,
அதிகம்.
மிகுதி, அதிகம்.
அதிகம்.
குல்லா.
குல்லா, தலைப்பாகை,
உள்ளா.
ம் தொப்பி, தலைப்பாகை.
தொப்பி, தலைப்பாகை. தொப்பி தமிழ் வார்த்தையா?
தொப்பிங்கிறதும் தமிழா?
ஆமாம், அப்படிதான் போட்டிருக்கு தமிழ் பழைய பாடத்தில்.
ஓகே. ஆ தொப்பி.
தொப்பி.
அலமாரி,
மேசை.
அலமாரி. விசைப்பலகையா?
ஆஹா, விசைப்பலகைனா
அடுக்கு மாடம்,
அடுக்கு அடுக்கு
அடுக்கு,
அடுக்கு மாடம், அடுக்கு
மாடம். ஆ?
அடுக்கு மாடம்.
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 ஓகேவா?
அலமாரிங்க அது.
ஆமாம். ம் சரளமா, சரளமாக.
ஆ, சுலபமா சுலபமாகவா?
சரளமாகனா,
சரளமாக.
சரளமானா சரளம் அப்படின்னா தங்கு தடையின்றி,
ஆ, சலப்.
கரெக்ட், தடையின்றி.
ம்.
தடையின்றி.
மாமூல்.
மாமூல் தண்டலா,
டேய்
இல்ல அது
வசூல்.
மாமூல் கஸ்டமர்னு சொல்லுவாங்கள்ல.
வசூலு. மாமூல்.
மாமூல் ரெகுலரா,
ரெகுல் ரெகு ரெகுலர்னா
ஆ ரெகுலர்னா என்ன?
ரெகுலர்னா தொடர்ச்சியாக,
ரெகுலராக வாக்கிங் போடா.
தொடர். ஆ, வழக்கம்.
வழக்கம்.
வழக்கமாக,
ம்
அப்ப மாமூல் அப்படின்னா வழக்கம் மட்டுமா?
ம்
வழக்கம் மட்டுமா?
மாமூலாக வரவனா வழக்கமாக, எப்பயுமே வழக்கமாக வந்து
ஆ.
ரெகுலரா,
ம்.
அந்த மாதிரி வழக்கம்.
ரெகுலர் வழக்கம்.
நாஸ்டா,
நாஸ்தானா சிற்றுணவு.
சிற்றுணவு, காலை உணவு,
சிற்றுண்டி.
காலை உணவு,
சிற்றுண்டி.
காலை உணவு.
காலை உணவு. ரத்,
நாஷ்டா துணியா அங்கே சென்னையில் அதிகமாக
ஆமாம்.
ஆ.
கேட்பாங்க.
ரத்து.
ரத்து, நீக்கு,
ம் நீக்கம்.
நீக்குதல்.
கம்.
நீக்குதல். ம்.
அந்தஸ்து,
அந்தஸ்து, தகுதி,
அந்தஸ்துன்னா தகுதியா?
தகுதி, தகுதி நிலை.
தகுதி.
அனுமதி.
இசைவு.
இசைவு, அது ரொம்ப முக்கியம். ம்.
இசை இசைதி தமிழ் வார்த்தை இல்லை.
அனுமதிங்கிறது தமிழ் வார்த்தை கிடையாது, அது ஒரு இதில் கொடுத்துருப்பான்.
ஆ.
இசைவு.
இசைவு.
ம்.
ம். ஆஸ்தி.
சொத்து.
ஆஸ்தினா சொத்து.
சொத்து. இம்ச.
தொந்தரவு.
தொந்தரவு.
வேற ஏதாவது?
இம்சை, தொந்தரவு,
அதே அது அதுக்குள்ளே அதில் துன்பம்.
அதே மீனிங் தான். துன்பம்.
ம்.
இம்சை,
இடர்னாலும் துன்பம்,
இம்சை,
ரொம்ப இம்சை பண்ணுறான்னா ரொம்ப
இம்சைனாலும் துன்பம்.
துன்பம், ஆ, கஷ்டம் கொடுக்குறாங்க.
துன்பம் கொடுக்குறான்னு அர்த்தம். அப்போ தொந்தரவு தமிழ் வார்த்தை இல்லையாட்டிருக்கு.
தொந்தரவு தமிழ்ல இல்லையாட்டு.
ம். அம்பிகை.
அம்பிகை உமையாளா? ஆ தாய்.
ஆ, தாய்.
அம்பிகை தாய்.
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 புஷ்பம்.
மலர்.
புஷ்பம்னா பூ.
புய்பம்.
புய்பம்.
பூ.
பூ.
இல்ல இல்ல, ம மலர் தான் அதுல சொல்லல.
மலர்தா?
புஷ்பம், புஸ் புய் புஸ் புய்.
புய்பம்.
ம்.
ஏன் என்ன கை நக்கிறேன்னு தெரியல.
என்னடா?
தெரியல.
பேனா.
பேனா எழுதுகோள்.
எழுதுகோள்.
எப்படி ஈஸியா.
கடுதாசி.
கடிதம்.
கடிதம்.
வேற?
ஆ, மடல்.
மடல்.
மடல். ஜனங்க.
மக்கள்.
மக்கள். போங்க, போகிற வரைக்கும் போவோம்.
இல்ல இல்ல, ஒரு ரெக்கார்ட் ஆகல.
ரெக்கார்ட் ஆகுதான்னு பார்க்கணும். ஆ.
அது வேற.
அண்ணா இந்த டப்பாவை எடுக்கணும், அப்பதான் தெரியும்.
ஜில்லா.
மாவட்டம்,
ஜில்லா ஜில்லா ஜில்லா.
மாவட்டம். மாவட்டம் மாவட்டம்.
வட்டம்.
ஆ, அதுக்கு டிஃப்ரெண்ட் இருக்குடா.
ம் ஜில்லா.
மாவட்டம். ம். அமல், அமல்படுத்துறது.
அமல்படுத்துறது அப்படின்னா
ஆணை கொண்டு வர்றது.
ம் இன்னையிலேருந்து
ம்.
சட்டம்,
பிறப்பித்தலா?
அமலாகும், இன்னையிலேருந்து அமலாகும்.
சட்டம் அமல்படு அமல்படுத்திட்டாங்க.
சட்டம்
நடைமுறை.
நடைமுறை.
பிறப்பி பிறப்பி நடைமுறை.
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 பிறப்பித்தல் வராது.
நடைமுறை.
நடைமுறை.
நடைமுறைப்படுத்த.
அர்ச்சனை.
அர்ச்சனைனா
அங்க பார்த்து பேசு மைக்கு. ம்.
அர்ச்சனை
ம். நீ வாங்கி இங்க இங்க கையில் வச்சுக்கோ கொஞ்சம்.
அர்ச்சனை பண்றதுன்னு சொல்லுவாங்கல்ல கோயில்ல.
அர்ச்சனைனா குடமுழக்கு வராது.
ரொம்ப பேசிக்கான வார்த்தை தான்.
அர்ச்சனை.
வழிபாடு.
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 அபூர்வம்.
அபூர்வம்.
ம்.
அதிசயம்.
ம். வேற? ஐயோ அபூர்வம், ஏய், இது ரொம்ப முக்கியமானதுடா.
அபூர்வம்.
விய வியக்கத்தக்க.
புதுமை.
புதுமை, புதுசா.
புதுமை.
ஆமா, ரொம்ப முக்கியம். அவசரம். அவசர வண்டி.
அவசர வண்டி.
விரைவில்.
விரைவு
விரைவு வண்டி.
விரைவு.
விரைவு வண்டி.
உத்தியோகம்.
வேலை.
உத்தியோகம்னா வேலை, பணி,
அலுவல்.
அலுவல்.
அலுவல். ம்.
பஜார். பஜாருக்கு போகிறோம் அப்படிம்பாங்க.
பஜாரு.
கடைவீதி.
கடை வீதி.
வேற?
வேற
ஆ, சாலை சாலை க சாலை என்ன சாலை?
வீதிக்கு கடை ஓகே, வீதிக்கு பஜார், கடை தெரு.
கடை தெரு.
கடை தெரு.
ஆ,
ம்.
அப்போ பஜார் தெரு அப்படின்னா கடை தெரு தெருன்னு அர்த்தமா?
கடை
கடை கடை தெருக்கு போகிறோம்பாங்கல்ல.
பஜாருக்கு போகிறோம்.
பஜார்.
பைசல் செய்.
பைசல் செய் வஸ்
வசூல் கிடையாது,
வசூல் கிடையாது.
பைசல்னா முடிவு முடிவு
அந்த பிரச்சனையை பைசல் பண்ணிடுற அப்படின்னு.
முடி முடிவு கட்டு,
பண்ணு, முடிவு
தீர்த்து வை.
தீர்த்து வை.
செய்து தீர்த்து வை.
தீர்த்து வை. தீர்ந்து வை. ஓகேவா?
ம்.
கஜ் கஜானா சொல்லிட்டீங்க. கருவூலம்.
ம்
நமஸ்காரம்.
வணக்கம்.
கோஷ்டி.
கும்பல்.
கோஷ்டி கும்பல். இல்லை கும்பல தமிழ் கிடையாது, கூட்டம்.
கூட்டம்.
ம். கும்பல் தமிழ் வார்த்தை கிடையாது.
சம்பிரதாயம்.
சம்பிரதாயம், முறை, வழிமுறை,
சம்பிரதாயம்.
வேற. மரபு.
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 தாலுகா ஆஃபீஸு.
மாவட்ட அலுவலகமா?
வ ஆட்சியர்.
தாலுகா.
தாலுக்கா. வட்ட
வட்டா
வட்டாட்சியர்.
வட்டா வட்டார வட்டாட்சியர் அலுவலகம்.
வட்டாட்சியர் அலுவலகம்.
வட்டாட்சியர் அலுவலகம். சாதம்.
சோறு.
சோறு. சிகிச்சை.
சிகிச்சை, மருத்துவம்.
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 ம்.
கவனம்.
நினைவு.
கவனம்.
கருத்துன்னு கொடுத்துருக்காங்க. கவனம்.
கவனம்க்கு கருத்து.
கருத்துன்னு கொடுத்துருக்காங்க.
கருத்துல கவனமா இருங்கன்னு நான் வச்சுக்க வேண்டியதான்.
ஓகே. சந்தேகம்.
கருத்தாருன்னு அர்த்தம். ஆ?
சந்தேகம்.
சந்தேகம்.
இது
சந்தேகம்.
ஐயப்படுதல், ஐயம்,
ஐயம். ஆனா ஐயம்னா நம்ம பயம் தான் நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க, அச்சம் நினைச்சிட்டு
ஐயம்.
அச்சம் நினச்சிருப்போம்.
இருப்பாங்க. ஆமா,
ஆக்சுவலாக ஐயம்னா
ஐயம்னா
சந்தேகம் தான்
சந்தேகம் தான்.
சந்தேகப்படுதல். ஆ.
ரொம்ப முக்கியமானது.
ஐயம் சந்தேகப்படுதல்.
ஒரு நான் ஒரு இதில் வருவாங்க, ஐயா எனக்கு ஒரு ஐயம், ஐயம் இல்லை தையம் இல்லை உட்காருங்க.
ஐயம்.
ஐயா எனக்கு ஒரு ஐயம். தீபம்.
விளக்கு.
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 ஒளிர் விளக்கு. ம். ம். எக்ஸ்
ஒளிர் விளக்கா?
தீபம்னா விளக்கு, தீபம் ஏற்றுங்கன்னா விளக்கேற்றுங்கன்னு அர்த்தம்.
தீபம்னா விளக்கு. ஆ.
சாவி.
திறவுகோல்.
திறவுகோல்.
திறவுகோல். சந்தா.
சந்தா, மாச சந்தா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆ, சலு கட்டண கட்டண கட்டணம்.
மாத கட்டணம், கட்டணம்.
கட்டணம். விரதம்.
நோன்பு.
நோன்பு. இருதயம்.
நெஞ்சகம், நெஞ்சு.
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 அலங்காரம் சொல்லிட்டீங்களா? அலங்காரம்.
அலங்காரம் சொல்லுங்க.
அலங்காரம் ஒப்பனையா?
ஒப்பனை.
ஒப்பனை.
ஆ
அலங்காரங்கிறது வடமொழி சொல்.
ஒப்பனை அதான் சொல்லுவாங்கல்ல, பியூட்டி அலங்கார
ஒப்பனைங்கிறது தமிழ் சொல். பியூட்டி பார்லர் மேக்கப் பண்ணுவாங்க.
அலங்காரம்.
ஒப்பனை.
ஆ.
ஒப்பனையா ஒப்பனை பண்ணிட்டு தான் வருவியா அப்படின்னு.
அபிஷேகம்.
கு-
நீ சொல்லு அடிக்கடி. குடமுழுக்கு குடமுழுக்கு
குடமுழுக்கு,
குடமுழக்கு விழா.
அதைத்தான்
குடமுழக்கு விழா.
திருக்குடமுழுக்கு, குடமுழுக்கு,
குடமுழுக்கு விழா.
குடமுழக்கு.
டேய்
குடமுழுக்கு,
ஓகே
எக்ஸாக்டா மட்டும் சொல்லி அதோட சேர்ந்து கோர்வை சொல்லாத.
ஓகே.
குடமுழுக்கு.
குடமுழுக்கு விழா.
குடமுழக்கு.
கும்பாபிஷேகத்துக்கும்
ம்.
ம்.
கும்பாபிஷேகத்தை தான் திருக்குடமுழுக்கும்பாங்க.
விழா. ஆ. முழக்கு.
திருக்குடமுழுக்கு.
Okay okay.
அந்நியர்.
உ உறவினரா?
வேற்று, வேறொரு இல்லை, அந்நியர்னா வேற ஆளுங்க.
அன் அன்னி கிடையாதுடா, அந்நியர்.
அந்நியர்.
அந்நியர்,
அயலர்.
அயலர், அதான் வேளா வேற்றாள், வே வேற.
வே
ம்.
அந்நியனுக்கு அந்நியருக்கு இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க?
ஃபாரினரா?
ஏலியன்.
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 அப்படியா?
ஆமா.
பச்சி.
பச்சி, உள்ள ஏதோ ஒரு பச்சி சொல்லுது.
பச்சினா பறவை.
பச்சினா பறவை.
பறவை. அக்கிரமம்.
அக்கிரமம்,
தொந்த அக்கிரமம் பண்றான். தொந்தரவு.
தொந்தரவு தமிழா? தொந் தொந்தரவா?
துன்புறுத்தல்.
துன்பு,
துன்புறுத்தல்.
துன்புறுத்தல்.
துன்பம், இடர், இடர்,
து அ, இட.
தா
அக்கிரமம்,
ம்.
முன்னூறு இடர்ப்பா.
தொந்தரவு, எல்லாத்துக்கும் துன்பம்
ம்.
அபாய
தான் வருது.
துன்பம் தான்.
அபாயம்.
அபாயம்,
இதெல்லாமே தான்.
பேரழிவு,
ம்.
ஆ, ஆ.
இது எல்லாம் இடர் தான் வருது.
ஓகே.
எத்தனை துன்பம்?
யதார்த்தம்.
நடைமுறை.
இ- இயல் எதா இயல்பு.
இயல்பு. இயல்பு.
யதார்த்தமா இருக்கும். இயல்பா இருக்கும்.
இருதயம் தான் நெஞ்சகம்.
நெஞ்சகம்.
இருதயம் நெஞ்சகம்.
ம். கிரீடம்.
மகுடம்.
தலை மகுடமும் தமிழ் இல்லைங்க.
மகுடமா?
கிரீடம்.
முடி. மகுடம்னா
டே முடிக்கு மேலதான் வைப்பாங்க, அது கிரீடம், அதை சொல்லு.
கிரீ
மணிமுடி.
ஆ, மணிமுடி.
மணிமுடி அதான் முடின்னு சொல்லிட்டேன்.
கிரீடம் மணிமுடி.
கண் திருஷ்டி.
கண் கண்ணஞ்சப்படுதல், கண்படுதல்.
இது வந்து இப்போ கேட்டிருக்காங்க
கண் படுதல்.
டிஎன்பிஎஸ்சியில் தகுத்தரில் கேட்டேன்.
டிஎன்பிஎஸ்சியில் தகுதி தேர்வில் கேட்டிருக்காங்க. கண் திருஷ்டி.
கண் படுதலா?
கண்ணேறு,
கண்ணேறு,
கண் நேரு.
நம்ம ஷார்ட்ஸாக கூட போட்டிருந்தது கண்ணேறு.
கண்ணேறு.
ஓகேவா?
அது மறுபடியும் சொல்லுங்க.
கர்மம்.
கருமம், வினைப்பயன்.
கர்மாம்பாங்களே, வினைப்பயன் கர்மம். கண்ணேறுடா, கண் திருஷ்டி, கண்ணேறு.
ஆ இல்லை இல்லை, அதை இன்னொரு தடவை சொல்லிக்கலாம்.
கண்ணேறு.
ம்.
கண்ணேறு, கண் திருஷ்டி.
ரத்து,
நீக்கம்,
ரத்து, நீக்கம், நீக்கு.
நீக்கம். பந்து மித்திரர். பந்து மித்திரன் இருக்கு. நட்பு, நட்பு.
பந்து மித்திரர்னா நட்பு.
பந்து மித்திரர், நட்பு.
நட்பு,
ம்.
ஓகேவா? சுற்றம், நட்பு, அந்த மாதிரி.
உறவினர்கள்.
உறவினர்.
சுற்றம். சுற்றம்னா குமாஸ்தா.
குமஸ்தா. குமாஸ்தா.
குமாஸ்தா விநியோகஸ்தரா?
இல்லை இல்லை, வேலை செய்வாங்கல்ல, குமாஸ்தா.
ஆ. வேலையாட்கள்.
எழுத்தர்,
எழுத்தர்.
எழுத்தர். குமாஸ்தா எழுத்தர்.
சம்பிரதாயம் சொல்லிட்டீங்க, மரபு.
சம்பிரதாய மரபு.
அர்த்தம்.
மீ
அர்த்தம்ங்கிறது த பிறமொழி
பொருள், பொருள்,
பொருள்,
சொல்லா?
பொருள்.
ம்.
ம், பொருள்.
அர்த்தம்.
உத்தரவு,
இஸ் வே உத்தரவுனா கட்டளை,
அர்த்தம்னா
கட்டளை,
அர்த்தத்துக்கு என்ன?
பொருள்.
பொருள்.
பொருள் தான் பொருளா? ஓகே.
அர்த்தமா பேசுற, பொருளா பேசுறமாங்கள.
ம்.
விரதம் சொல்லிட்டீங்க.
ஆக்சுவலாக நிறைய இடத்துல எங்கெல்லாம் இரு அதுக்கப்புறம் இத்து வருதோ அதெல்லாம் வடமொழி தான் நிறையா வரும்.
ஓகே, அடுத்து விஞ்ஞானம்.
ஓ, வடமொழி.
ரா எங்கே வருதோ அங்கே எல்லாம் வடமொழி வருது தெரியுதா?
ம் ம்.
விஞ்ஞானம்,
அறிவியல்,
அறிவியல்.
அறிவியல். சிகிச்சை,
மருத்துவம்,
மருத்துவ.
மருத்துவம். சின்னம்,
சின்னம்,
எம்பளம் சின்
அடையாளம்.
அடையாளம். எம்பளம் அப்படிங்கிறது
ஏகல எம்பளத்துக்கு சின்னம்னு வரும். ஆ.
நீ இங்கிலீஷ்ல நான் கேட்கல, நான் கேட்டது தமிழ்ல.
ம்.
சின்னம் அப்படிங்கிறது தமிழ் இல்லை, அடையாளம்.
தமிழ்ல அடையாளம்.
ஓகேவா?
அதை தான் நம்ம அடையாள சின்னம்னு ரெண்டாக சொல்கிறோம்.
ம்.
கோர்வையா சொல்றோம்.
நஷ்டம்,
இழப்பு.
இழப்பு. தீபம்,
விளக்கு,
விளக்கு.
விளக்கு. நாயகன்,
தலைவன்,
தலைவன். சேவை.
சேவை.
சேவை பண்றது. உதவியா?
டேய் சேவைடா ஒய்யால.
சேவை அப்படிங்கிறதான் தமிழின் இவ்வளோ நாள் அமைச்சிட்டு இருக்குல்ல.
உதவி செய்தலா?
உண்டு மீது பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும். என்னது?
பெரிய
தொண்டுடா.
தொண்டு.
தொண்டு தொண்டு தொண்டு. அதே பாருங்க, சேவை தொண்டு.
சேவை தொண்டு.
தொண்டு நான் வர மாட்டேங்குது பாருங்க.
தொண்டு நமக்கு தெரியும்.
நம்மளுக்கு தொண்டுனா நமக்கு வேற தொண்டு தெரியும், தொண்டா சுத்திட்டு இருக்க அந்த தொண்டு தான் தெரியும்.
தொண்டுன்னு சொல்லுவாங்களா? ஆமா,
ஆ.
ஆக்சுவலா அது என்ன மீனிங் அப்படின்னா, ஊருக்கு சேவை செய்யறது தான்
ஊர் ஊருக்கு சேவை செஞ்சிரு.
ஊருக்கு சேவை செ
தொண்டு.
ஆமா, அதான் சொல்லுவாங்கல்ல, பாரு ஊருக்கு சேவை செய்யறத வீட்டுல
ஆ.
சேவை செய்யணும்
ஒரு வேலை செஞ்சிடாதம்பாங்க. தொண்டா
தொண்டா தெரியுது அப்படின்னா வீட்டுக்கு வேலை செய்யறதை விட்டுட்டு ஊருக்கு செஞ்சு
தொண்டு.
ஊருக்கு சேவை உபதேசம்.
தெரியுது.
பிரச்சனை,
சேவை தொண்டு.
பிரச்சனை,
சிக்கல், புத்தி,
சிக்கல். அறிவு.
அறிவு.
அறிவு. மந்திரி, அமைச்சர்.
அமைச்சர்.
வினாடி,
நிமி வினாடி. மணித்துளிகள்.
அதுக்குள்ளே இருக்கு.
துளி.
நொடி,
நொடி நொடி நொடி
நொடி,
நொடி.
நொடி நொடி.
வினாடி, நொடி.
அசல்,
ஐயோ டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குதே. அசல் அப்படின்னா அதுதான் ஒரு முதல்
முதல், முதல்,
முதல், முதலீடு.
முதல் முதல்
முதல் முதலீடுங்கிறது வேற, இன்வெஸ்ட்மெண்ட்.
ஆ.
அது முதல், முத, அதாவது முதல் அமௌண்ட்டு.
ஆ.
வட்டிங்கிறது அது தனி. இது ஆயுள்,
ஓகே. அஸ்
வாழ்நாளா?
ம் வாழ்நாள். அனுபவம்,
ஆயுள் காலம்.
அனுபவம்.
அனுபவமே வ பிறமொழி சொல்லா?
பட்டறிவு,
பட்டறிவு.
பட்டறிவு.
பட்டறிவு. கர்வம்,
ஆணவம்.
செருக்கு, செருக்கு.
செருக்கு. ஸ்
உபாத்தியாயர்,
உபாத்தியாயர்.
ஆசிரியரா?
ஆசிரியர்.
ஆசிரியர்.
நிபுணர், அது ரொம்ப முக்கியம்.
நிபுணர்.
கலைஞர்களா?
கைரேகை நிபு நிபு நிபு.
அது
கலைஞர்களா?
வல்லுனர்,
வல்லுனர் வல்லுனர் வல்லுனர்.
வல்லுனர்கள். ஆ, ஆ. நிபுணர், வல்லுனர்.
வல்லுனர். பரீட்சை,
தேர்வு.
தேர்வு.
தேர்வு. போதனை,
உபதேசம் அது வராது.
நாம பண்றது என்ன?
யோகா யோகாவா?
கற்பித்தல்.
கற்பித்தல்.
முக்கியம்,
முக்கியம்.
முதன்மை,
முதன்மை.
முதன்மையானது. அ.
முதன்மை. கிராமம்,
சிறிய ஊரா?
சிற்றூர்.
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 கைதி,
சி
சிறையாளி,
சிறையாளி.
சிறையாளி.
சிறையாளி. சிபாரிசு,
சிபாரிசு.
ஆ சிபாரிசு பண்றோம்.
பரிந்துரை,
பரிந்துரை பரிந்துரை.
பரிந்துரைக்கப்படுது. ம்.
பரிந்துரை பண்றது. ஜாக்கிரதை,
ஜாக்கிரதை.
கண்டிப்பாக.
ஜாக்கிரதையா இருறாமாங்க.
ஜாக்கிரதைனா விழிப்பு, விழிப்பா இருக்கணும்.
ஆ, ஆ. ஜாக்கிரதை விழிப்பாரு.
விழிப்பு, விழிப்பு.
ஆ.
பேட்டி,
பேட்டி. வர்ணனை.
பேட்டி, நேர்காணல்.
ஓ நேர்காணல்.
நேர்காணல் நேர்காணல்.
ஆ, ஆ.
வர்ணனை என்ற படம் வரும்.
வர்ணனையாளர் பேட்டி எடுக்கிறாங்கல்ல.
வர்ணனையாளர். விபூதி,
விபூதி. திருநீர்.
திருநீறு.
திருநீர். விவாதம்,
அ பேச்சரங்கமா?
உரையாடல்.
உரையாடல்.
உரையா ஆ.
வைத்தியர்,
மருத்துவர்.
மருத்துவர்.
ரிக்ஷா. சரி, அதோட தான் அது கிடையாது. அதெல்லாம் வந்து திசை சொற்கள்.
ரிக்ஷா. கைவண்டி.
சபை,
சபை.
குழு
சபைக்கு என் சபைக்கு என் வணக்கம்,
சான்றோர். அவை அவை.
குழு அவைக்கு.
அவைக்கு என் வணக்கம், அவை.
அ.
ஓகேவா?
இப்போ தமிழ் டு இங்கிலீஷ் போயிடலாம். ஆ அடுத்த வீடியோ
இல்லை இல்லை, அது அடுத்த வீடியோவில் போகலாம். ஏன்னா அது இன்னும் நிறைய போகும்.
இன்னும் நிறையா இருக்கு,
ஓகே, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிட்ட மினிமம் பார்த்துருப்போம்,
நெருக்கி சொல்லியிருப்போம்.
ம்.
சொல்லியிருப்போம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா
இது எல்லாமே ஸ்கூல் புக்கில்,
ஸ்கூல் புக்கில் இருக்கிறது.
இருக்கிறது.
நியூ புக்கு, ஓல்டு புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான்.
ஆ.
ஓகேங்களா? அதனால் ஆமாம், ஸோ
கண்ணேறு பார்த்துக்குங்க, ரொம்ப முக்கியம். நிபுணர் எனக்கு தெரிஞ்சு முக்கியமாக இருந்து வரும் அதெல்லாம்.
ஆமாம், ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது ஓவராலாக எல்லாத்தையுமே கேட்டாச்சு.
ஆமா.
நியூ புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது, ஓல்டு புக் எங்கெல்லாம் இருக்கோ அது, மேக்ஸிமம் உங்களுக்கு குழப்பக்கூடிய கன்ஃபியூஷன் ஆகுது எல்லாமே கேட்டிருக்கோம். ஸோ இது மூலமாக உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கேட்டு கிடைச்சிருக்கும். ப்ளஸ் இவங்களுக்கு நான் எதை கேட்பேனே தெரியாது.
ம்
ஆமா.
நான் இதுன்னு சொல்லி வச்சுக்க, எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அது இயல்பாக இருக்காது.
ஏன்னா நீங்க சி- யோசிச்சு சொல்றது தான் வேற வேற சொல்றீங்கல்ல, அதே சிந்தனை தான் அவங்களுக்கு இருக்கும்.
வேற. ம்.
கரெக்ட் கரெக்ட்.
அதனால தான் கேட்டாங்க, என்னடா வீடியோ வீடியோக்கு வாடா சொல்றேன் ரெண்டு பேத்தையும் இழுத்துட்டு வந்துட்டேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்க கிருஷ்ணன்.
நான் உங்கள் ராஜு.
நான் உங்கள் மோகன்.
Thank you.
Thank you.
ஏங்க?
<laughs>